இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு என்னோட அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாள் தியானத்துக்காக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் யோபின் சரித்திரம் 9வது அதிகாரம் 33வது வசனம். எங்கள் இருவர் மேலும் தன் கையை வைக்கத்தக்க மத்தியஸ்தன் எங்களுக்குள் இல்லையே. தனக்காக தேவனுடன் பேச ஒரு மத்தியஸ்தன் இல்லையே என்று இங்கு யோபு சொல்கிறான். மத்தியஸ்தம் என்பது ஒரு கட்டமைக்கப்பட்ட பேச்சுவார்த்தை செயல்முறை. இரு தரப்பினருக்கு நடுவே பேச்சுவார்த்தை நடத்தி தலையிட்டு சமரசம் செய்பவர் மத்தியஸ்தர். யோபு தன்னுடைய பார்வையிலும் தேவனுடைய பார்வையிலேயும் நீதிமானாய் காணப்பட்டார். தன்னுடைய ஆடு மாடுகள், ஒட்டகங்கள், கழுதைகள், தன்னுடைய 10 பிள்ளைகளை இழந்தபோது அந்த துக்கத்தை விசாரிக்க அவனுடைய நண்பர்கள் வந்து அவன் பாவம் செய்ததினால்தான் தேவன் அவனை தண்டிக்கிறார் என்று சொன்னபோது அதற்காக தனக்கும் தேவனுக்கும் இடையே மத்தியஸ்தம் செய்ய ஒரு மத்தியஸ்தர் இல்லையே என்று அவன் அங்கலாய்க்கிறான். தன்னை தேவன் காரணமில்லாமல் தண்டிக்கிறார் என்றும் தான் தண்டிக்கப்பட வேண்டிய காரணம் இல்லை என்றும் தனக்காக தேவனிடத்தில் மத்தியஸ்தம் பண்ண ஒருவர் இருந்தால் அவர் தனக்காக தேவனுடன் பேசி தனக்கு நீதி கிடைக்கும் என்றும் அவன் நம்புகிறான். 16வது அதிகாரத்தில், இப்பொழுதும் என்னுடைய சாட்சி பரலோகத்தில் இருக்கிறது, எனக்கு சாட்சி பகருகிறவர் உன்னதங்களில் இருக்கிறார், கர்த்தர் தன்னை தண்டிக்கிறார் என்றும் ஆனால் தனக்காக சாட்சி பகருகிறவரும் கர்த்தர் தான் என்றும் அறிந்து ஒரு மனுப்புத்திரன் தன் சிநேகிதனுக்காக வழக்காடுகிறது போல தேவனோடே மனுஷனுக்காக வழக்காடுகிற ஒருவர் உண்டானால் நலமாயிருக்குமே என்று அவன் சொல்லுகிறான். ஆம், நமக்காக பரிந்து பேசுகிற தேவன் ஒருவர் உண்டு. நம் சார்பிலே நின்று மத்தியஸ்தம் பேசுகிற தேவன் ஒருவரும் உண்டு. அவர்தான் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. தேவன் ஒருவரே, தேவனுக்கும் மனுஷனுக்கும் மத்தியஸ்தர் ஒருவரே. நமக்காக பரிந்து பேசுகிறவரும் அவரே. எல்லோரும் பாவம் செய்து தேவ மகிமை அற்றவர்களானோம். நன்மை செய்கிறவன் இல்லை, ஒருவனாகிலும் இல்லை, நீதிமான் இல்லை. நம்முடைய பாவங்களிலிருந்து நம்மை மீட்டு எடுப்பதற்காக தம்முடைய சொந்த குமாரன் என்றும் பாராமல் நம்ம எல்லாருக்காகவும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஒப்பு கொடுத்த பிதாவாகிய தேவன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் நம்மை பாவமற கழுவி சுத்திகரித்து நம்மை நீதிமானாக்குகிறது. ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கிறவன் யார்? கிறிஸ்துவே மரித்தவர், அவரே எழுந்தும் இருக்கிறவர், அவரே தேவனுடைய வலது பார்சத்திலும் இருக்கிறவர், நமக்காக வேண்டுதல் செய்கிறவரும் அவரே. நமக்காக ஜீவனை கொடுத்து நமக்காக வேண்டுதல் செய்து நாம் பாவம் செய்யும்போது நமக்காக பிதாவினிடத்தில் பரிந்து பேசுகிறவரும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே. நாம் பாவி தண்டனைக்குரியவர்கள் என்று பிசாசானவன் நம்மை குறித்து குற்றம் சாட்டும்போது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக அவர் ரத்தம் சிந்தினதையும் நம்முடைய பாவமற கழுவப்பட்டதையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிதாவாகிய தேவனிடத்தில் நமக்காக பரிந்து பேசுகிறார்.
யோபு கேட்ட மத்தியஸ்தன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. நம்முடைய பாவங்களுக்காக பிதாவினிடத்தில் பரிந்து பேசுகிறவரும் அவரே. ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, எங்களை படைத்தவரே, எங்களுக்காக ஜீவனை கொடுத்து எங்களை மீட்டு கொண்டவரே, பிசாசானவன் எங்களை குறித்து குற்றம் சுமத்தும் போது பிதாவாகிய தேவனிடத்தில் எங்களுக்காக பரிந்து பேசி வழக்காடுகிற வக்கீலாக மத்தியஸ்தராக இருந்து விசேஷித்த உடன்படிக்கைக்கு பிணையாளியானவரே, உம்முடைய கரங்களுக்குள்ளாக எங்கள் ஒவ்வொருவரையும் அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். எங்களுக்காக ஜீவனை கொடுத்தவர், எங்களுக்காக வேண்டுதல் செய்கிறவர், எங்களுக்காக பிதாவினிடத்தில் பரிந்து பேசுகிறவர், எங்களுக்கான மத்தியஸ்தர், உம்முடைய கரங்களுக்குள்ளாக எங்களை அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.